Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இப்போ நம்ம என்ன கான்செப்ட் எடுத்திருக்கோன்னா, தினம் ஒரு காய் தினம் ஒரு சூப். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலே எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பு தான். சூப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிடக்கூடாது இவங்க சாப்பிட்லாம் அப்படின்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சூப்பு வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்குமே ஹெல்த்தியான ஒன்று என்னன்னு கேட்டால் சூப்பு தான். சூப்புக்காக நம்ம மெனக்கெட்டு செய்கிறதுங்கிறது ஒன்று, போகிற போக்கில் செய்கிறதுங்கிறது ஒன்று. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான சூப்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பு தான் ரொம்ப சிம்பிளே தவிர அது கொடுக்குற பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸு கேரட் போட்டுக்கலாம். அதோட நம்ம ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எவ்வளோ ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறோமோ அதுலேருந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இந்த மிக்சியில் எடுத்துக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம இந்த கேரட் பீன்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸோடு சேர்த்து இந்த ஸ்வீட் கார்னும் நல்லா வேகட்டும். நமக்கு தண்ணி வந்து இன்னும் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்துப்பு சேர்த்துக்கிறேன். சூப்புன்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம வெஜிடபிள் சூப்பு செஞ்சாலும் எந்த சூப்பு செஞ்சாலும் அந்த காய்கறியாக இருக்கட்டும் இல்லை வேறு கீரை எதை எந்த பொருளை நம்ம போட்டு சூப்பு செய்கிறோமோ அதையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் அதோட ஃபுல் சத்தும் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து அதை வடிகட்டி எடுத்துட்டோம்னா என்ன தான் அந்த காயோடு சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்காது. பட் இந்த கேரட்டு பீன்ஸு ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த இந்த சூப் செய்யும்போது நம்ம இந்த வெஜிடபிளோடு சேர்த்தே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த முருங்கைக்கீரை சில சில சூப்புலாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வடிகட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அந்த சத்து ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம பெரியவங்களாக இருந்தால் அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம். ஆனால் குழந்தைங்கள்லாம் அப்படி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மட்டும் நம்ம வடிகட்டி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த சூப்பில் போட்ட கேரட்டு பீன்ஸு ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம மிக்சியில் எடுத்து வச்ச அந்த ஸ்வீட் கார்னை ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த சூப்புலேயே நம்ம கரைச்சி ஊற்றிடணும். இப்போ இந்த ஸ்வீட் கார்னை நீங்கள் பேஸ்ட் பண்ணி ஊற்றும் போது நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி ஊற்றாமையே அந்த சூப்பு கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழையை நல்லா சாப் பண்ணி பொடி பொடியாக அரிஞ்சு இதில் மேலே ஆப்பில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். ஃபைனலாக நம்ம பெப்பர் தூள் போட்டு இறக்க வேண்டியதான். இல்லை இறக்கி வச்ச பிறகு போட்டாலும் ஓகே, எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குளிர் காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம சூப்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா சுள்ளுன்னு இருக்கும். கோல்டு இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு அஜீரண பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு ரெமெடி. இதை குடித்தோடனே நமக்கு ஒரு புது தெம்பு வர பாருங்கள். இதுக்கு எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இதை குடித்தோம்னா உடனடியான எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நமக்கு உடம்பு சரியாமல் போனாலும் சரி, இல்லை பிள்ளைங்களுக்கு ஃபீவர் வந்துட்டு அவங்களுக்கு உடம்பு சரியாத நேரத்துலையும் வயசானவங்களுக்கு உடம்பு சரியாத நேரத்துலையும் இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்னையிலேருந்து ஒரு சூப் வந்து நம்ம எடுக்க போகிறோம். மார்னிங் லெவன் ஓ கிளாக் எடுக்கலாம், இல்லைனா ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் எடுக்கலாம். தினம் ஒரு காய் தினம் ஒரு சூப் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது carrot beans sweet corn soup. இதே மாதிரியே நம்ம வாரம் முழுவதும் என்னென்ன சூப் எடுக்க போகிறோங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay healthy, be happy. Thanks for வாட்சிங்.